நிறையா வந்து யூரின் வந்து ரெட்டாக போகணுன்னா கண்டிப்பாகவே பிளட்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் ஒரு தடவை யூரினில் பிளட்டு போகுதுன்னு கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எதனால் போகுதுன்னு கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஆனால் பெரிய நீர்க்கட்டி இருக்குன்னா இப்போ ஒவ்வொருத்தருக்கு kidney சைஸை விட அந்த நீர்க்கட்டி பெருசாக இருக்கும். அப்போ வந்து டெஃபினட்டாக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அதே மாதிரி கான்சன்ட்ரேட்டட் ஃபார்ம்ஸ் ஆஃப் டொமேட்டோ, ஒரு டொமேட்டோ கெச்சப், ஏன்னா டொமேட்டோ கெச்சப்பெல்லாம் ஆல்ரெடி டெய்லி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோம்னா டெஃபினட்டாக அது இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஒரே டைமில் 500 ml நான் 2-3 டைம்ஸ் குடிச்சிட்டேன், 1.5 லிட்டர் தண்ணி எடுத்துட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஆல்மோஸ்ட் வந்து 90% வந்து யூரினில் ப்ராப்ளம் வராமல் நம்மளே பார்த்துக்கலாம். அது யூரின் infection ஆக இருக்கட்டும், ஸ்டோனாக இருக்கட்டும். Namma Doctor யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.N. Muthu latha, urologist, அதாவது சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணர். நான் 30 வருடமாக இந்த துறையில் இருக்கிறேன். Madras Medical College, that is government general hospital, அதிலிருந்து ரிட்டையர் ஆகிட்டு இப்போ professor of urology Saveetha medical காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன் நான்.
யூரினோட பிளட்டு சேர்ந்து வருது இல்லையா மேம், அது என்ன மாதிரியான டிசீஸ் அது?
ஆமாம்,
இல்லை
யூரினில் பிளட்டு போகிறது உடனே வந்து சிகிச்சை பண்ணணும். எந்த டாக்டர்கிட்ட போனாலும் முதல்ல நிஜமாவே அதில் வந்து யூரின் நிறையா வந்து யூரின் வந்து ரெட்டாக போகணுன்னா கண்டிப்பாகவே பிளட்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஏன்னா இப்போ இருக்கிற ஃபுட் எல்லாமே அடல்ட்ரேட்டட் ஃபுட்டு தான் உங்களுக்கு. ஏன்னா எல்லாமே நிறைய கலரிங் ஏஜென்ட்ஸ் பண்ணுறாங்க. Even if you take lots of beetroot, உங்கள் இது வந்து கலர் மாதிரி தான் போகும். நிறைய ட்ரக்ஸ் யூஸ் பண்ணோன்னா காமன்லி யூஸ் ட்ரக்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் சாப்பிட்டா யூரின் ரெட் கலரில் ஆரஞ்சு கலரில் போகும். ஸோ நீங்கள் கலர் வந்து போகுது, ஒரு மாதிரி ரெட்டிஷாக கலர் போகுது அப்படின்னா பெட்டர் ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு முதல்ல test பண்ணி நிஜமாவே அதில் யூரினில் பிளட்டு போகுதா இல்லையான்னு. பட் ஒரு தடவை யூரினில் பிளட்டு போகுதுன்னு கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எதனால் போகுதுன்னு கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். மியர் infection ஆக இருக்கலாம், பட் அந்த இன்ஃபெக்ஷனை ட்ரீட் பண்ணணும். நம்ம விட்டுட்டோம்னா பின்னாடி அது ப்ராப்ளம் ஆகும். அதனால் கண்டிப்பாக அதில் யூரினில் பிளட்டு தான் போகுது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணால் டெஃபினட்டாக அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தே ஆகணும். ஏன்னா அது சாதாரண infection ஆக இருக்கலாம், சின்ன குழந்தைங்களா இருந்தால், இல்லை ஒரு கல்லாக இருக்கலாம், இல்லை சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்களுக்கு கிட்னிலேருந்து வரலாம், கிட்னியில் infection ஆக இருக்கலாம். அப்படியும் இல்லைன்னா வயசாகும்போது வருது அப்படின்னா புற்றுநோயாகவும் இருக்கலாம். அதனால் வந்து யாராக இருந்தாலும் யூரினில் பிளட்டு போகுதுன்னா தயவுசெய்து போய் முதல்ல பார்த்துடுங்க.
ஆக்சுவலாக யூரினுக்கு என்ன மாதிரி கலர் இருக்கும்? ஏன்னா சில ஜாண்டிஸ் வந்தால் ஒரு மஞ்சள் கலரில் இருக்கு. அந்த மாதிரி
யூரின் வந்து கலர்னு பார்த்திங்கன்னா கலர்லெஸ். நம்ம யூஸ்வலாக பேஷண்ட்டை நம்ம சொல்லணும் அப்படின்னா என்ன கேட்பாங்க, எப்படி இருந்தால் நாங்கள் நார்மலாக இருக்கணும், நீங்கள் குடிக்கிற தண்ணி கலரில் இருந்தீங்கன்னா you are all right அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. இல்லை நான் இன்றைக்கி யூரின் ரொம்ப ஹை, அதாவது மஞ்சளாக போச்சுன்னு, கண்டிப்பாக மஞ்சளாக போனால் உடனே மஞ்சள் காமாலை கிடையாது. நீங்கள் ரொம்ப நேரம் யூரின் போகாமல் அடக்கி வச்சுட்டு நீங்கள் போனீங்கனாலும் அது எல்லோ கலராக இருக்கும். இல்லை தண்ணியே குடிக்காமல் இருந்தால் இந்த யூரின் கான்சன்ட்ரேட்டட் ஆகிடும், அப்போவும் யூரின் எல்லோ கலராக யூல் have ஒரு ஸ்மெல் அதோட தான் போகும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, இல்லை ஒவ்வொருத்தர் வருவாங்க எனக்கு வந்து யூரினில் நிறைய பபுள் பபுளாக வருதுன்னு, அதுவும் கண்டிப்பாக வந்து டாக்டர்கிட்ட போகணும். அப்புறம் யூரின் வந்து ஒரு ஸ்மோக்கி கலரில் போகும் அப்படின்னு. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் யூரின் வந்து கருப்பு கலராக போகும். அதெல்லாம் வந்து அதுக்குன்னு சில மெடிக்கல் ப்ராப்ளம் இருக்குது. பட் வெரி ரேர் அந்த மாதிரி போகிறது. ஆனால் டார்க் எல்லோ அந்த மாதிரி போச்சுன்னா நீங்கள் டெஃபினட்டாக வந்துடணும் இதெல்லாம். ஸோ நார்மலாக கலர்லெஸ் அது.
யூரின் போகிற இடத்துல நீர்க்கட்டிகள் வந்து
நீர்க்கட்டிகள்ங்கிறது வந்து kidney யில் வருது, சிஸ்டுன்னு சொல்கிறது. அது வந்து ரொம்ப சின்ன kidney யோட மேற்பரப்பில் இருக்கலாம். ஸோ அது வந்து ஒரு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன நீர்க்கட்டி 1 சென்டிமீட்டர் அதுக்குள்ளே இருந்துச்சுன்னா, 1 or 2 இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகே, அதனுடைய ப்ராப்ளம் எப்போ வரும் பார்க்கணும் அப்படின்னா ரெண்டு பக்கமும் இருக்குது, ரொம்ப ரொம்ப மல்டிப்புள், அதாவது kidney ஃபுல்லாகவே ஸ்டட்டட் வித் அந்த மாதிரி சின்ன சின்ன நீர்க்கட்டிகள் இருக்குது. அவங்களுடைய பேக்ரவுண்ட் பார்க்கணும். இந்த சென்ஸ் ப்ரேயராக அவங்க வீட்டில் வேற யாருக்காவது இருந்துச்சா, அதனால kidney யில் ப்ராப்ளம் வந்து சின்ன வயசில் ஏதாவது அவங்களுக்கு லாஸ் ஆஃப் உயிர் போயிருந்திருக்கா, kidney ஃபெயிலியர் ஆகிருக்கா அப்படின்னு. ஏன்னா சார் ஒரு சில டிசீஸ்லாம் இருக்குது. பட் வெரி சின்ன நீர்க்கட்டி, சின்ன கட்டி இருக்கிறதெல்லாம் வந்து ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் பெரிய நீர்க்கட்டி இருக்குன்னா இப்போ ஒவ்வொருத்தருக்கு kidney சைஸை விட அந்த நீர்க்கட்டி பெருசாக இருக்கும். அப்போ வந்து டெஃபினட்டாக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஏன்னா kidney யை விட ரொம்ப பெருசாக இருக்குன்னா அவங்க வேகமாக எங்கேயாவது போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு போய் இடிச்சுக்கிட்டுறாங்க, இல்லை குழந்தை வந்து வேகமாக வந்து மேலே பட்டுச்சுன்னா அது ரப்ச்சர் ஆகிடும். ரப்ச்சர்னால் அது உடஞ்சிடும். உடஞ்சிடுச்சுன்னா ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ பெயின் இருக்கும். ஸோ சின்ன சின்ன நீர்க்கட்டிக்கே நம்ம வந்து ரொம்ப இது பண்ண வேண்டாம். ஆனால் வந்து ஹிஸ்ட்ரி இருக்குது. இப்போ வந்து ஒருத்தங்க வர்றாங்க, ஒரு பேஷண்ட் என்கிட்ட வர்றாங்க, 40 இயர்ஸ், ரெண்டு பக்கம் சிஸ்ட்டு நிறையா இருக்குது, பிபி இருக்குது. அவங்களே சொல்கிறாங்க என்னோட அத்தைக்கு இல்லைன்னா அவங்க சித்தப்பாவுக்கு அம்மா வழியில் இல்லை அப்பா வழியில் இந்த மாதிரி இருந்துச்சு, அவங்க வந்து ஒரு 40 இயர்ஸில் அவங்க இல்லை அப்படின்னா டெஃபினட்டாக அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். ஏன்னா அது வந்து பின்னாடி எனி டைம் அவங்க வந்து கம்ப்ளீட்டாக kidney ஃபெயிலியரில் லேண்டப் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து ரொம்ப ஹை. ஸோ அதனால் பார்த்துக்கணும். ஆனால் அதே ஐயோ நீர் கட்டி இருக்கேன்னு பயப்பட தேவை கிடையாது.
இப்போ வயோதிகர்களுக்கெல்லாம் வந்து யூரினரி பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது. அவங்க தண்ணி குடிக்க யோசிக்கிறாங்க, ஏன்னா நடந்து போகணுமே அப்படிங்கிற ஒரு இது. அவங்க வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான் யூஸ் பண்ண வேண்டி இருக்கும். இந்த பிரச்சனையை எப்படி டாக்டர் ஹேண்டில் பண்ணுறது? ஒரு வயோதிகர்களுக்கான பிரச்சனையை என்ன மாதிரி அவங்க சேஃபாக?
வயோதிகம் வந்து யூஸ்வலாக வந்து 50 வயசுக்கு அப்புறம் மோஸ்ட்லி, அதாவது போஸ்ட் மென்ஸ்ட்ரேஷன் அவங்களுடைய periods லாம் நின்னதுக்கப்புறம் ஹார்மோனல் வந்து கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து கட் ஆஃப் ஆகிடும். நம்மளுடைய பாடியில் வந்து எப்படி மற்ற இதெல்லாம் முடி நரைக்கிற மாதிரி தோலெல்லாம் சுருங்குற மாதிரி லேடிஸ் வந்து ஃபீமேலுக்கு வந்து அந்த யூரினரி போகிற பேசேஜ் வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும். சுருங்க ஆரம்பிச்சுன்னா அவங்களே சொல்லுவாங்க, இப்போ எனக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த டைமில் வந்து அவங்களுக்கு அந்த இடமெல்லாம் சுருங்கும் போது நீர் யூரினரி ட்ராக்ட் infection வர்றதுக்கு வந்து சான்சஸ் வந்து ரொம்ப ஹை. ஸோ அவங்கக்கிட்ட சொல்லணும், அவங்க எப்போ முழிச்சிருக்கிறாங்களோ, லைக் மார்னிங் டு ஒரு ஆஃப்டர்நூன், அப்புறம் நடுவில் கொஞ்சம் தூங்கலாம், அந்த டைமில் டில் ஈவினிங் வரைக்கும் நான் நிறைய தண்ணி குடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய இன்டேக்கை வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா நைட் அவங்களால எந்திரிச்சு போகிறதுக்கு தே மே நீட் ஒருத்தங்க ஹெல்ப் வேண்டியிருக்கும், இல்லை அவங்களுக்கு நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ கீழே விழுந்துறதுக்கு அதெல்லாம் இருக்குது. இல்லை அவங்கள அறியாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அர்ஜ் போகிறதுக்குள்ளே அவங்க யூரின் பாஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதெல்லாம் இருக்குது. அதனால் வந்து மார்னிங் எந்திரிச்சதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு 6-7 வரைக்கும் அவங்களோட இன்டேக் நல்லா எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அவங்க கட் பண்ணிக்கிட்டாங்கன்னா நைட் அந்த ப்ராப்ளம் வராது அவங்களுக்கு. யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனும் வர்றதுக்கு சான்சஸ் கம்மி. ஆனால் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும்போதே முதல்ல போய் டாக்டர்கிட்ட கேட்டுக்கிட்டாங்கன்னா உடனே வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அவங்க.
இப்போ யூரின் கல் வருது இல்லையா கிட்னியில், அந்த கல் எந்த அளவுக்கு இருந்தால் ரொம்ப பெரிய பாதிப்பு இருக்கும்? அதுவும் ஆண்கள்லாம் வாழைத்தண்டு சாப்பிடலாம், பெண்களுக்கு அவ்வளோவா வராது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கல்லை பற்றி
சிறுநீரகத்தில் கல் உருவாகிறது ஆல்மோஸ்ட் இப்போ இருக்கிற பீரியடில் வந்து ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஈக்குவல் இன்சிடென்ட்ஸ் தான். இதுவே வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா வந்து சிறுநீரக கல் உற்பத்தி வந்து அந்த அளவு கிடையாது, டெஃபினட்டாக கிடையாது. இது வந்து because of இதுதான் மோஸ்ட்லி டயட். இப்போ இருக்கிற டயட்டை மக்கள் தண்ணி குடிக்கிறது எல்லாமே அவங்களுக்கு ப்ராப்ளம் மோஸ்ட்லி வந்து டயட் தான். ஆல் this junk foods எல்லாமே வந்து it is more towards for இது ஸ்டோன் ஃபார்மேஷன். முன்னாடி சின்ன குழந்தைங்களுக்கு ஸ்டோன் வந்துச்சு அப்படின்னா ஒரு சில இண்டிகேஷன் இருக்கும், அவங்களுக்கு வந்து ஜெனட்டிக்காக ஏதாவது இருக்காங்க. பட் இப்போ அப்படி கிடையாது. ஈவன் 9 month old பேபிக்கும் கல் வர்றது ரொம்ப காமன் ஆயிடுச்சு. ஸ்கூல் கோயிங் சில்ட்ரனுக்கெல்லாம் இப்போ வந்து வந்துடுச்சு. ஸோ இது வந்து ஒன்றும் ஜெனட்டிக் டிசார்டர்லாம் கிடையாது. நம்ம சின்ன வயசுலேருந்தே நிறைய பிள்ளைங்க எல்லாமே junk food, they are expose to these type of food. So கண்டிப்பாக இதை வந்து அவாய்ட் பண்ணணும். தண்ணி குடிக்கிறதுக்கு அவங்களுக்கு சொல்லணும். ஸோ கல் வந்து சின்ன கல்லாக இருந்தால் kidney அஃபெக்ட் பண்ணாது, பெரிய கல்லாக இருந்தால் அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சின்ன கல் 5 mm இருக்கும், ரெண்டு பக்கமும் kidney அஃபெக்ட், ரெண்டு பக்கம் கிட்னிலையும் அஃபெக்ட் ஆகி வந்தாங்கன்னா இம்மீடியட்டாக வந்து உங்களுக்கு கிட்னியில் வந்து யூரின் போகிற வெளியே வராது. அது வந்து ஒரு எமர்ஜென்சி டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா. ஏன்னா ரெண்டு பக்கம் யூரினே வந்து வெளியே வரலை அப்படின்னா உங்களுக்கு வந்து உப்புச்சத்து எல்லாம் கூட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் 5 mm வந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதே இது 5 சென்டிமீட்டர் இருந்துச்சுன்னா ப்ராப்ளம் அப்படி கிடையாது. 5 சென்டிமீட்டர் ஸ்டோன் வந்து ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 70 வயசில் வந்து இருப்பாங்க, அவங்களுக்கு 5 சென்டிமீட்டர் இருக்கும், பட் kidney நல்லாயிருக்கும். பட் அதுக்காண்டி அதை வந்து ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லல. பட் சின்ன கல்லாக இருந்தாலுமே முதல்ல இருந்தே பார்த்துக்கிட்டாங்கன்னா, ஏன்னா ஸ்டோனை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை ஸ்டோன் வந்தால் நம்ம சொசைட்டியில் திருப்பி வர்றதுக்கு 100% சான்ஸ் உண்டு. அது வலது பக்கம் வந்தால் இடது பக்கம் வரலாம், ரெண்டு பக்கமே வரலாம், திருப்பி வர்றதுக்கு வரும். ஏன்னா லைஃப் ஸ்டைல் வந்து இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல் அந்த மாதிரி. அதனால் வந்து நல்லா தண்ணி குடிங்க. ஒரு தடவை கல் வந்துச்சுன்னா அட்லீஸ்ட் ஒன்ஸ் எ இயர் போய் வந்து ஒரு ஸ்கேன் இல்லைன்னா டாக்டர்கிட்ட அட்வைஸ் பண்ணி இருக்கா இல்லையா பார்த்துட்டு சின்ன சைஸாக இருக்கும்போதே நம்ம பார்த்துக்கிட்டோம்னா kidney அஃபெக்ட் பண்ணுறதை வந்து நம்ம பாதுகாத்துக்கலாம்.
என்ன மாதிரியான உணவு சாப்பிடணும், எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் இந்த kidney பாதுகாப்புக்கு?
இப்போ ஸ்டோன் இருக்கிறவங்க அப்படின்னா வந்து கால்சியம் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறது. நமக்கு கால்சியம் உடம்புக்கு கண்டிப்பாக வேணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கால்சியம், ஆக்சலேட், யூரிக் ஆசிட் இதெல்லாம் தான் ரொம்ப வந்து ஸ்டோன் வந்து வர்றதுக்கு காமன் உப்பு. நம்ம சாதாரண உப்பு கிடையாது. இதெல்லாம் வந்து calcium, uric acid. Uric acid எதில் நிறையா இருக்குது அப்படின்னா all non vegetarian uric acid நிறையா இருக்கும். ஆக்சலேட் எதில் நீங்கள் cool drinks, all these bottle drinks எல்லாமே இந்த மாதிரி குடிக்கிறது வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே it's common. But நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கிங்கன்னா கண்டிப்பாக ஸ்டோன் வர்றதுக்கும் நமக்கு சான்சஸ் நிறையா. அண்ட் ஃபுட் ஐட்டம்ஸ், ஏன்னா எல்லா ஃபுட்லேயும் அடல்ட்ரேஷன் நிறையா. அப்புறம் ஒரு சில கீரைகள் ஒரு பக்கம் உடம்புக்கு நல்லது, பட் இன்னொரு பக்கம் முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரையில் வந்து கால்சியம் கண்டென்ட் ஜாஸ்தி, அகத்திக்கீரையில் கால்சியம் கண்டென்ட் ஜாஸ்தி. பட் நம்ம ரொட்டீனாக எடுத்தோம் அப்படின்னா ஒரு வீக்கில் 3 நாள் எடுத்தோம்னா நமக்கு ஜாஸ்தி தான் ஆகும். பட் இதுவே ஒன்ஸ் இன் 15 டேஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. எல்லா கீரையிலையுமே வந்து கால்சியம் கண்டென்ட் ஜாஸ்தி, கீரையிலலாம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ கூடுமான வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா ஃபுட்டும் நம்ம சேர்த்து எடுத்தோம் அப்படின்னா, அதே மாதிரி கான்சன்ட்ரேட்டட் ஃபார்ம்ஸ் ஆஃப் டொமேட்டோ ரொம்ப திக்காக இருக்குது, ஒரு டொமேட்டோ கெச்சப், டொமேட்டோ சூப். ஏன்னா டொமேட்டோ கெச்சப்பெல்லாம் ஆல்ரெடி எது போட்டாலும் பிள்ளைங்களுக்கு ஒரு டொமேட்டோ கெச்சப் போட்டு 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 சாஸ் போட்டு கொடுக்குறதே பழக்கமாயிடுச்சு. டெய்லி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோம்னா டெஃபினட்டாக அது இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அதே மாதிரி வேர்க்கடலை நீங்கள் பார்த்தீங்கன்னா டெய்லி கொஞ்சோண்டு வேர்க்கடலை சாப்பிட்டுக்கலாமே ஒரு 10, அதுவும் தப்பு தான். ஸோ இதெல்லாம் தான் ரொட்டீனாக. So non vegetarian once in a week or twice a week எடுத்துக்கலாம். பட் ரொட்டீனாக டெய்லி எனக்கு வேணும் அப்படின்னா இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்சஸ் நிறையா.
இப்போ யூரின் test மூலம் என்னென்ன மாதிரியான நோயை நம்ம தெரிஞ்சுக்க முடியும்? பொதுவாக என்ன மாதிரி test எடுக்கலாம்?
யூரின் நார்மல் யூரின்லேயே வந்து நிறையா நம்ம பார்த்துக்கலாம். நார்மல் யூரின் test பண்ணாலே வந்து யூரினில் வந்து சுகர் இருக்கா பார்த்துக்கலாம், யூரினில் பிளட்டு போகுதா பார்த்துக்கலாம், யூரினில் infection இருக்கா பார்த்துக்கலாம், யூரினில் வந்து stones ஏதாவது போகுதா. அது என்ன stones வந்து அதனுடைய ஒவ்வொரு டைப் ஆஃப் கால்சியம்னா அதுக்குள்ளே கிறிஸ்டல்ஸ் இருக்கும். ஸோ அதை பார்த்தோன்னா நமக்கு தெரியும், ஓ இவங்களுக்கு நமக்கு வர்றதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது அப்படின்னு. ஸோ இது போக நிறையா ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஒரு kidney ஃபங்க்ஷனே வந்து யூரின் அனாலிசிஸில் நம்ம பண்ணிக்க முடியும். kidney ஃபங்க்ஷன் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறதே வந்து ஒரு இல்லை. ஏன்னா வந்து இப்போ சப்போஸ் வந்து சுகர் இருக்காங்க, இவங்களுக்கு ஏர்லியாக kidney ப்ராப்ளம் வருது அப்படின்னு பார்க்க யூரின் போகும், அதில் மைக்ரோ ஆல்புமினூரியா இருக்கா, அதனுடைய கிரியேட்டின் ரேஷியோ என்ன இருக்குது, இதெல்லாம் பார்த்தோன்னா ஏர்லி ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து ஒரு சுகர் பேஷண்ட்டுக்கு இதை பார்த்தோம் அப்படின்னா ஏர்லி அஃபெக்ஷன் kidney யை வந்து நம்ம டிடெக்ட் பண்ண முடிஞ்சிடும். ஸோ அப்போவே வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு, இப்போவே வந்து ஃபாலோ அப் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஈஸி, you can prevent அவங்களுக்கு வந்து kidney ஃபெயிலியரை. சிம்பிள் யூரின் டெஸ்ட்லேயே வந்து நம்ம நிறையா பேஷண்ட்டுக்கு நிஜமாவே யூரினில் பிளட்டு போகுதா இல்லையா தெரியும், அதில் ஃபங்கல் infection இருக்கா தெரியும், இல்லை யூரினில் புற்றுநோய் தொற்று இருக்கான்னு கூட நம்ம பார்த்துக்கலாம் அதுலேயே. ஸோ நிறைய யூரினில் ஒரு சிம்பிள் test பண்ணும்போது கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு infection ல இருந்து புற்றுநோய் வரைக்கும் தாராளமாக கண்டுபிடிக்கலாம்.
தண்ணி எவ்வளோ குடிக்கணும் மேம் ஒரு நாளைக்கு? ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்கிறாங்க, சிலர் குடிக்கக்கூடாது.
தண்ணி வந்து நார்மலாகவே 2 to 2.5 litres so நம்ம வந்து குடிக்கிறது வந்து நல்லது நம்ம. ஸோ அது என்ன அப்படின்னா, நான் வந்து காலையில் எந்திரிச்சோன்னா நான் ஒரு 500 ml குடிக்கிறேன், 1 லிட்டர் குடிக்கிறேன், அதனால் அடுத்து 1 லிட்டர் குடிக்கிறேன் அப்படின்னு அந்த மாதிரி குடிக்கவே கூடாது. நீங்கள் எவ்வளோ தண்ணி குடிச்சிங்கனாலும் 45 மினிட்ஸில் உங்கள் யூரின் வந்து போயிடும் உங்களுக்கு. மிச்சம் இருக்கிற டைமில் வந்து செடிமெண்ட் ஆச்சு அப்படின்னா infection வர்றதுக்கு சான்சஸ் நிறையா, இல்லை ஸ்டோன் ஃபார்மேஷன் வர்றதுக்கு சான்சஸ் நிறையா. ஸோ அதனால் வந்து ஒரு at least 12 to 15 tumblers per day இதை வந்து டைமாக ஸ்பேஸ் அவுட் பண்ணி நம்ம குடிக்கணும். ஒரே டைமில் 500 ml நான் 2-3 டைம்ஸ் குடிச்சிட்டேன், 1.5 லிட்டர் தண்ணி எடுத்துட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஆல்மோஸ்ட் வந்து 90% வந்து யூரினில் ப்ராப்ளம் வராமல் நம்மளே பார்த்துக்கலாம். அது யூரின் infection ஆக இருக்கட்டும், ஸ்டோனாக இருக்கட்டும். அதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஃபார் எக்ஸாம்பிள் யூரினில் கண்டிப்பாக பிளட்டு போகுதுன்னா முதலே பார்த்துட்டிங்கன்னா புற்றுநோய் இருந்தால் அது ஆரம்பத்திலேயே நம்ம இது பண்ணிட்டோம்னா எந்த புற்றுநோயாக இருந்தாலும், kidney யாக இருந்தாலும் சரி, பிளாடராக இருந்தாலும் சரி, அதை குணப்படுத்துறது ஏர்லி ஸ்டேஜில் 100% you can give a cure, தாராளமாக பண்ணலாம். ஸோ அதனால் அதை நெக்லெக்ட் பண்ணாதீங்க. அது கல்லாக இருந்தாலும் நெக்லெக்ட் பண்ணாதீங்க, infection ஆக இருந்தாலும் நெக்லெக்ட் பண்ணாதீங்க. நல்லா தண்ணி குடிங்க. School going children and working class women கண்டிப்பாக உங்களுக்கு டைம் இல்லை, ஆஃபீஸில் டைம் இல்லை, பாத்ரூம் நல்லா இல்லைன்னு மட்டும் இருக்கக்கூடாது. தண்ணி நல்லா குடிங்க. சிஸ்டமில் ஒர்க் பண்ணுறவங்க அட்லீஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு ஒரு தடவையாவது at least you have a walk for 10 minutes. Sedentary லைஃப்பில் இருந்தீங்கனாலும் you will have a prone for infection. So இது வரைக்கும் சிறுநீரகத்தில் என்னென்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னு நான் சொன்னேன் உங்களுக்கு. ஸோ இதை வந்து முதல்ல நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஒரு infection ஓ இல்லை அது வந்து சுகராக இருக்கட்டும், அதனுடைய இதை நம்ம ஃபாலோ பண்ணால் நம்ம நிறைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது இருக்குன்னா you comment about this talk, so that இன்னும் ஏதாவது இதில் கிளாரிஃபிகேஷன் வேணும்னா we can clarify your doubts and thing. Thank you. நன்றி.